தமிழகத்தில் அடுத்து வருகிற ஆகஸ்ட் 26ஆம் தேதி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை தீவிரமான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும், குறிப்பாக கடலோர பகுதிகளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக போகுது. மக்களே உஷாராக ரெடியாக இருங்க. மழை வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு, மாற்று கருத்தே கிடையாது. ஆகஸ்ட் 26ல இருந்து செப்டம்பர் 2 வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவும். அப்போ அது வரைக்கும் மழை வராதாங்கன்னு கேட்டா அப்படி அர்த்தம் கிடையாது. ஆகஸ்ட் 25 வரைக்கும் இரவு அல்லது நள்ளிரவில் லேசான மழை அல்லது மிதமான மழை பகுதி பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை இருக்கும். ஆனா 26ல இருந்து மாவட்டம் முழுவதுமாக நமக்கு மழை பெய்வதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. மழை வாய்ப்புகள் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா தினந்தோறும் காலை நேரங்கள்ல கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு தினந்தோறும் வானிலை அறிவிப்புகள் வரும். லைக் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.